Hi hello Anitha TV viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ANITHA TV. ஆன்மீகத்தையும் ஆன்மீக சம்பந்தமான குருமார்களையும் ஆன்மீக சன்னியாசிகளையும் மட்டுமே அழகாக படம் பிடித்து மக்களுக்கு தெய்வீக கலாச்சாரங்களையும் தெய்வீக வரலாற்றுகளையும் அழகாகவும் அற்புதமாகவும் எங்களுக்கு தெரிந்த அளவிற்கு நாங்கள் எடுத்து மக்களுக்கு திருப்திப்படுத்தி கொண்டுள்ளோம். இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்தலத்தை நாம் இன்று காண இருக்கிறோம். ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சக்தி மிகுந்த ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் எந்த மாதிரியான சுவாமி, அந்த சுவாமி எந்த மாதிரியாக அற்புதங்கள்லாம் செய்தார்ன்றதை தொடர்ந்து நான் சொல்கிறேன். முதல்ல இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அனிதா டிவியை. அனிதா டிவியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நாங்கள் என்ன கருத்தை சொல்லுறோம், எந்த திருத்தலத்திலேருந்து பேசுகிறோம், தமிழகத்தில் வேறு எந்த திருத்தலம்லாம் நாங்கள் உங்களுக்கு வந்து காண்பிக்க போகிறோன்றத நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். தொடர்ந்து பாருங்கள். இன்று அருமையான பதிவு. நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கோயில் உருவான கதையை சொல்கிறேன். ஏன்னாக்கா இப்போலாம் நம்ம அனிதா டிவியில் நிறைய கதைகள்லாம் வந்து நம்ம வந்து சொல்கிறோம். எனக்கு அது வந்து வரலாற்று கதைகள்லாம் இப்போ வந்து நமக்கு நல்லா கிடைக்குது. அதால் வந்து நமக்கும் ஒரு கதையை சொல்லலாம். ஏன்னாக்கா மக்களுக்கு வந்து அதனுடைய வரலாற்றையும் நம்ம வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலையில் நம்ம இருக்கோம். ஓகே, நான் இப்போ இந்த திருத்தலத்தை உருவான கதையை சொல்கிறேன். இது என்ன திருத்தலம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன். நான் ஊர் பேர்லாம் கூட சொல்கிறேன், நல்லா கேளுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். 1987 துறிஞ்சிக்குப்பம் டு பூசுமலை குப்பன்ற ஒரு வில்லேஜுக்கு, அதுவும் வந்து காடுகள் மலைகள், காடுகளுக்கு நடுவிலேயும் மலைகளுக்கு நடுவிலேயும் ஒரு டவுன் பஸ் விடுது அரசாங்கம். அரசு பஸ் வந்து துறிஞ்சிக்குப்பம் டு பூசுமலை குப்பத்துக்கு அரசு பஸ்ஸு இயக்குதாங்க 1987. ஆனால் அந்த டவுன் பஸ்ஸு துறிஞ்சிக்குப்பத்துலேருந்து பூசுமலை குப்பம் வர வழியில் காடுகள் சொன்ன இல்லையா, மலைகள் சொன்ன இல்லையா, அந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா தினமும் ரிப்பேர் ஆகிட்டு நிற்கும். தினமும் சில மாதங்களில் வாரத்தில் 4 நாட்கள் நிற்குது. சில மாதத்தில் மாதம் ஃபுல்லாகவே அந்த இடத்துல வந்து நின்று போயிடுது. அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் அந்த டவுன் பஸ்ஸுக்கு அந்த குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான். அந்த குறிப்பிட்ட இடத்துல என்னடா இது இப்படி ஒரு சக்தி, இந்த ஒரு இடத்துல மட்டும் வந்து பஸ்ஸு வந்து ரிப்பேர் ஆகிடுது, பஸ்ஸு ஏன் வரமாட்டேங்குது, டிரைவரை வந்து பார்த்தீங்கன்னா இயக்க, அதாவது வந்து டிரைவரை வந்து இயக்க முடியல, வண்டியில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை, வண்டி வந்து அருமையாக போகுது, வண்டி வந்து எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை.
டிரைவரே மிரட்டும்.
ஆனால் வந்து வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாது அந்த இடத்துல மட்டும். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதை பார்க்குறீங்க இல்லையா, தார் ரோடு இதே இடம் தாங்க அது. 1987 அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமானுஷமான நிகழ்வு வந்து இந்த இடத்துல நிகழ்ந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், இந்த இடத்துல இப்போ வந்து தார் ரோடு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், சுற்றி மலை, காடு, காட்டுக்கு நடுப்பில் தான் நம்ம வந்து இங்கே இருக்கோம். ஓகே, நம்ம விஷயத்துக்கு வரலாம். பஸ்ஸு ரிப்பேர் ஆகுது. பஸ்ஸு அதாவது வந்து அந்த பஸ்ஸை வந்து டியூட்டி ஏறுற எல்லா டிரைவருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பஸ்ஸு நல்லா தான் இருக்குது. பஸ்ஸு வந்து எந்த ஒரு குறைபாடுகளும் இல்லை, காற்று இறங்காது, வண்டியில் ஒயரிங் ப்ராப்ளம் இல்லை, இன்ஜின் ப்ராப்ளம் இல்லை, கியர் ப்ராப்ளம் இல்லை, எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. ஆனால் இந்த இடத்துல இப்போ நீங்கள் காண்றீங்க இல்லையா, இந்த காணக்கூடிய இந்த இடத்துல மட்டும்தான் பஸ்ஸு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரிப்பேர் ஆகி நிற்குதுங்க. இது வந்து டிரைவரும் வந்து டிப்போவில் சொல்லிட்டாங்க, கண்டக்டரும் வந்து டிப்போவில் சொல்லிட்டாங்க, எல்லாமே வந்து எடுத்து உரைக்கிறாங்க. என்னன்னே தெரில, இங்கே நிறைய அமானுஷ்யம் நடக்குது இந்த இடத்துல மட்டும் அப்படின்னு. இதால் வந்து நைட்டில் வர, அதாவது ராத்திரியில் வர சிங்கிள் வந்து கட் பண்ணிட்டாங்க. பஸ் வந்து ராத்திரியில் அந்த கிராமத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு. இப்படி ஒரு இதே போல் நிகழ்வு நடக்கும்போது ஒரு டைம் வந்து பஸ்ஸு நின்று போயிடுது. அந்த பஸ்ஸில் வந்து அருள் வரக்கூடிய ஒரு அம்மா, கடவுள் பக்தி மிகுந்த ஒரு அம்மா வந்து பஸ்ஸில் வந்து ட்ராவல் ஆகுறாங்க. இந்த இடத்துல வரும்போது பஸ்ஸு ரிப்பேர் ஆகும்போது அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு தெய்வ சக்தி அருள் வந்துடுது. இந்த இடத்துல ஏன் இது மாதிரிலாம் ஆகுதுன்னு கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, இந்த இடத்துல வந்து வெங்கடாஜல பெருமாள் இருக்கார் இந்த மலையில் அப்படின்னு அந்த அருள் வந்த அம்மா வந்து கூறுறாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பதப்பதக்கிறாங்க, பயமாக. அதாவது வந்து டிரைவர் வந்து வண்டி நல்லா இருக்குது, வண்டி எடுக்க முடியல, கண்ட்ராக்டும் பாவம் என்ன பண்ணுவார், அவராக கூட சேர்ந்து எதுவும் பண்ண முடியல. ஊர் ஆளுங்களும் என்ன பண்ணுவாங்க, பஸ்ஸு வரல, பஸ்ஸு ரிப்பேர் ஆகி நிற்குது, டவுன் பஸ்ஸு அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கெல்லாம் நடுப்புற இந்த ஒரு அமானுஷ்யமான நிகழ்வும் நடக்குதுங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த அருள் வந்த அம்மா கிட்ட கேட்குறாங்க. எனக்கு இந்த இடத்துல வந்து கோவில் கட்டு, கோவில் வந்து பிரம்மாண்டமாலாம், எனக்கு கோவில் கட்டுலாம் பிரம்மாண்டமாலாம் இல்லை, இந்த இடத்துல நின்று எனக்கு வணங்கிட்டு போ, எனக்கு ஒரு கற்பூரமோ இல்லை எலுமிச்சை மழமோ எனக்கு வந்து இந்த இடத்துல நின்று என்னை வந்து வணங்கிட்டு போங்க அப்படின்ற அளவுக்கு அந்த அம்மா அருள் வந்த அம்மா வந்து கூறுறாங்க. அன்றையிலிருந்து இன்றைய வரை இந்த வழியாக செல்லும் வாகனங்கள் இந்த இடத்துல நின்று ஒரு எலுமிச்சை பழமோ இல்லை கற்பூரமோ ஊதுவத்தியோ கொளுத்தி இந்த வெங்கடேச பெருமானை வணங்கி விட்டு தான் வாகனமே வந்து கிளம்புதுங்க.
அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸு வந்து ரிப்பேரே ஆகலை. நான் சொன்னேன் இல்லையா, அந்த டவுன் பஸ்ஸு அதுக்கப்புறம் ரிப்பேர் ஆகாது. தினமும் வந்து டிரைவரும் சரி அதை நடத்துனரும் சரி இந்த இடத்துல வந்து பூஜை செய்து விட்டு அதுக்கப்புறம் தான் வண்டியை எடுக்கிறாங்க. வண்டி அருமையாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் இன்றைய வரை இல்லை. அதே போல் இந்த சக்தி வாய்ந்த திருத்தலத்தை பற்றி எந்த ஊரில் இருக்குது என்னன்றது நான் சொல்கிறேன். எஸ்ஏ வனம் மதுரா மாளிகை நகர் அருகே இந்த வெங்கடாஜல கணபதி ஸ்தலம் அற்புதமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் வந்து காட்சியளிக்கிறார். அந்த ஒரு ஸ்தலத்தில் இருந்து தான் நான் இன்று பிரத்யேகமாக நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். அள்ளி கொடுப்பதில் வல்லவர் இங்கே தனியாக வந்து வீட்டிருக்கிறார். கூட வந்து அவருடைய மனைவிமார்கள் யாருமே இல்லை. பாருங்கள், ரொம்ப அற்புதமாக வந்து இங்கே வந்து வீட்டு எடுக்கிறார். இந்த மலையினுடைய ஒரு பகுதியே வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடாஜல கணபதி முகம் போன்றே காட்சி அளிக்குதுன்னு இந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அழகாக சொல்கிறாங்க. இதனுடைய வரலாறை நம்ம வந்து புரட்டி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த சுவாரஸ்யமான இந்த நிகழ்வும் வந்தது. ரொம்ப சந்தோஷமான இந்த ஸ்தலத்துக்கு நாம் வந்து வீடியோ எடுக்கும் நமக்கு வந்து உறுதுணையாக இருந்தவர் நம் பின்புறம் இருக்கக்கூடிய பூசமலை குப்பத்தை சேர்ந்த டைலர் கருணா அவர்கள் தான். இந்த நேரத்தில் நம்ம ANITHA TV நிர்வாகத்தின் சார்பாக அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கிறோம்.
நன்றி நன்றி ஐயா.
அதே போல் இந்த அருமையான ஸ்தலத்தின் அருகிலேயே முனியாண்டி சாமிகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முனீஸ்வரன் என்று அழைக்கக்கூடிய முனீஸ்வரன் பகவானையும் பிரதிஷ்டை செய்கிறாங்க.
முனீஸ்வரர்
இதுக்கு அப்படியே பின்புறம், என்னுடைய பின்புறம் தெரியுறாங்க இல்லையா, புற்றுக்கோவில் இருக்கு இல்லையா, அது வந்து காளி அம்மனை அங்கே வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க.
புற்று குழந்தை வர வண்ணம் கட்டியிருக்காங்க தொட்டில்.
இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த இடத்துல மர்மங்கள் நிறைய சூழ்ந்து இருக்கு. ரொம்ப சக்திகள் வாய்ந்த இந்த ஸ்தலத்தில் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்றேன், தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இராணுவப்பேட்டை என்கின்ற கம்மவன்பேட்டை நகரம் இதுக்கு பின்னாடி தான் இருக்கு, இந்த மலைக்கு பின்னாடி தான் இருக்கு. இராணுவத்தில் பணி செய்யக்கூடிய ட்ரைனிங்லாம் மாணவர்களும் சரி இளைஞர்களும் இந்த வழியாக தான் வந்து ஓடுவாங்க. காவல்துறைக்கு, விமானப்படைக்கு, இராணுவத்திற்கு ஆட்களை தேர்வு செய்த ஒரு ட்ரைனிங் தருவாங்க இல்லையா, ஓட்ட பயிற்சி இப்படி ட்ரைனிங் தருவாங்க இல்லையா, அந்த வந்து இந்த ரோட்டில் தான் வந்து கடந்து செல்வார்கள் இளைஞர்கள். கடந்து செல்லும்போது இந்த ஆர்மி செலெக்ஷன், போலீஸ் செலெக்ஷன், விமானப்படைக்கு இப்படி இந்த வேலைக்கு செல்லும்போது கண்டிப்பாக வந்து இந்த அம்மனை வணங்கிவிட்டு போகும்போது 100% வந்து அவங்க வந்து நினைத்தது நிறைவேறுது.
VENGADESAPERUMAL.
வணங்கிவிட்டு செல்லும்போது வாகனங்கள் பழுதாகுவதில்லை, நினைத்த காரியங்கள் நடக்குது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது, வீட்டு பிரச்சனை, பில்லி சூனியம், ஏவல் இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இந்த மண் மீது நம் காலடியை எடுத்து வைக்கும் போதே வந்து அந்த குறைகளை வந்து தீர்த்து வைக்கிறார். இந்த பின்புறம் இருக்கு இந்த மலையே வந்து இவருடைய முகம் எவ்வளவு அழகாக காட்சி அளிக்கிறதோ, எந்த அளவுக்கு மேடு பள்ளங்களை இருக்கிறதோ அதே போலதான் அதனுடைய மலைப்பகுதியும் தெரிகிறதாக இந்த கிராம மக்கள் எல்லாமே அனைவருமே வந்து சொல்றாங்க. ஏன்னாக்கா இந்த மலையை ஃபுல்லாக நம்மளால் வந்து படம் பிடிக்க முடியாது. ஏன்னா நம்மிடம் வந்து பறக்கும் கேமரா இல்லை. அதே போல் வந்து பறக்கும் கேமரா இருந்தாலும் வந்து இது வனப்பகுதி, இது எடுப்பதற்கு அனுமதி இல்லை.
ரொம்ப ஆச்சரியங்களையும் அமானுஷ்யங்களையும் செய்து மக்கள் வழிபாட்டிற்கு இன்றளவுக்கும் மக்களுக்கு ஆசி வழங்குகிறார். மக்கள் கேட்கும் வரங்களை இன்றளவுக்கும் கொடுத்துள்ளார். இந்த இடத்துக்கு நீங்கள் குடும்பத்தோடு வரணும், தன் பிள்ளைகளோடு வரணும், தங்கள் பேர பிள்ளைகளோடு வரணும். தங்கள் மனக்குறைகளை இந்த இடத்துல கொட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஐதீகம் இங்கே. இந்த அதே போல் வந்து இந்த இடத்துல வந்து இங்கே எல்லாமே விவசாய பூமி.
VENGADESAPERUMAL.
மக்கள் வந்து பால் கறப்பாங்க, மக்கள் விவசாயம் பண்ணுறாங்க, மஞ்சள் பயிர் செய்கிறாங்க, வாழைப்பழம் பயிர் வைக்கிறாங்க. இப்படி பயிர்கள் ஏதாவது குறைகள் இருந்தாலும் இந்த இடத்துல வந்து வேண்டும் போது கண்டிப்பாக வந்து குறைகள் தீர்த்து வைக்கிறார். இவ்வளவு அற்புதங்களையும் இந்த இடத்துல இருந்து இன்று வரை வந்து செய்து கொண்டு இருக்கிறார். ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல, கேட்கும்போதே வந்து ரொம்ப பிரமிப்பாகவும் ஆச்சரியமாக இருக்குது. அதாவது இவர் முகத்தை பார்க்கும்போது இன்றளவுக்கும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தெய்வமாக இருக்கார். சக்தி வாய்ந்த ஆலயம் இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரிக்கு போனாங்க, போலீஸுக்கு போனவங்க, கப்பற்படை விமானப்படைக்கு போன இளைஞர்கள்லாம் எல்லாமே அவர்களிடம் வந்த அந்த ஊதியத்தை வைத்து ஒரு சிறிய ஸ்தலம் வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் மேலே எதுவும் ரொம்ப பிரம்மாண்டமெல்லாம் கட்டல, கீழே மட்டும் இந்த வெங்கடேச பெருமாளை இந்த இடத்துல வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான இது வரலாறு படைத்த இந்த ஸ்தலத்தில் இது உலக மக்கள் காண வேண்டும், உலக மக்களும் இந்த இடத்தில் வந்து வணங்க வேண்டும் என்பதற்காக Anitha TV பிரத்யேகமாக உங்களுக்கு வீடியோ எடுத்து ஒளிப்பதிவு செய்கிறோம். இந்த திருத்தலம் Anitha TV க்கு எப்போ தெரியும்னா சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பே Anitha TV வந்து இந்த இடத்துல வந்து வணங்கிட்டு போயிருக்கோம். இது வந்து உண்மைங்க. இந்த 20 வருடங்கள் கழித்து இன்றுதான் இந்த திருத்தலத்தை மக்களுக்கு, உலக மக்களுக்கு எடுத்துரைக்கணும்னு இந்த வெங்கடாஜல பெருமாள் வந்து நினைத்தாரோ என்ன தெரியல. இன்று நம்ம உங்கள் உலக மக்களுக்கு இன்று நாங்கள் எடுத்து உங்கள் கண்முன்னே வந்து கொண்டு வந்து காண்பிக்கிறோம். கண்டிப்பாக அற்புதமாகவும் ஆச்சரியத்துடன் இருக்கும். சென்னையிலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் சென்னையிலிருந்து ஆரணி, ஆரணியிலிருந்து பூசுமலை குப்பம், இல்லைன்னா எஸ்சி வனம், இப்படி ரெண்டு ஊரில் எங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்துட்டு மாளிகை நகர் வெங்கடாஜல பெருமாள் ஆலயம்னாவே அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே கை காட்டுற ஒரே இடம் இதுதான். ஆனால் இந்த இடம் வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்குதுங்க, மலைகளுக்கு நடுவிலே இருக்குதுங்க. ரொம்ப அதாவது வந்து இது வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல இருக்குது. அதால் வரும்போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு 2-3 நபர்களிடம் கேட்டு தான் இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து வர முடியும். ரொம்ப அற்புதமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப அமானுஷ்யங்களாகவும் ரொம்ப சக்திகள் வாய்ந்த இந்த ஸ்தலத்துக்கு கண்டிப்பாக அனைவரும் வரணும் அப்படின்றது எங்களுடைய Anitha TV யின் ஒரு கோரிக்கை மாதிரி நான் உங்களுக்கு வைக்கிறேன். எனக்கா இதனுடைய வரலாறுலாம் கேட்கும்போதே ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. டிரைவர் வண்டி ஓட்டினே வருவாருங்க.
வேகமாக வந்தாலும் வந்து இந்த இடத்துல நேராக வந்து ஆஃப் ஆகுது, மொல்லமாக வந்தாலும் இந்த வண்டி வந்து இந்த இடத்துல ஆஃப் ஆகுது. அப்படி ஆகும்போது தான் இந்த ஸ்தலம் இருக்கிற வரலாறே நமக்கு வந்து தெரிய ஆரம்பித்துள்ளது. அற்புதமான இந்த ஸ்தலத்துக்கு மீண்டும் ஒரு முறை கோரிக்கை வைக்கிறேன். பக்தர்களாகிய நீங்கள் தாங்களோ இல்லை தங்கள் பேரை பிள்ளைகளோ தங்கள் உடன் பிறந்தவர்களோ அனைவரையும் அழைத்து வந்து இந்த ஸ்தலத்துக்கு வருமாறு அன்புடன் ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறேங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த ஆலயத்தை கிராஸ் பண்ணணும் அப்படின்னாவே இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து ஒரு பக்தர்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல நின்று வணங்கிட்டு தான் போவாங்க. அந்த ஒரு சூழ்நிலை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. இந்த பக்கம் வந்து ரோட்டை கிராஸ் பண்ணணும் அப்படின்னாவே, அதாவது வந்து ஒரு நினைத்த காரியம் நடக்கணும் இல்லை நினைத்த வேலை வந்து நடக்கணுன்றதுக்காக இந்த பக்கம் ரோடை கிராஸ் பண்ணி போகும்போதே வந்து இந்த வெங்கடாஜல பெருமாளை வந்து வணங்கிட்டு தான் வந்து போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலத்தில் இன்று உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து காண்பிக்கிறதுல ANITHA TV ரொம்ப பெருமை கொள்கிறது. உலகெங்கும் வாழும் ஆலயங்களை சித்தர்களுக்கும் குருமார்களுக்கும் அழகாக எடுத்து காட்டுற இந்த ANITHA TV இன்று எஸ்வி வனம் என்ற அருகிலே இருக்கிற உங்கள் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம். இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டம்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஒன்றுமே இல்லை. நேராக வரீங்க, வெங்கடாஜலபதியை வணங்குறீங்க, நம்ம வேலையை நம்ம பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு தூய்மையான காற்று, இயற்கை மூலிகை கலந்த காற்று, இயற்கை வளர்ந்த சுற்றி காடுகள் நிறைந்த ஒரு இடம், மலைகள் சூழ்ந்த ஒரு இடம், கண்கொள்ளா காட்சி. இந்த வெங்கடாஜலபதியை பார்க்கும்போதே உங்களுக்கே நல்லா தெரியும் எந்த அளவுக்கு அது அவர் ஒரு சிரித்த புன் சிரிப்புடன், அதாவது அவங்க துணைவியெல்லாம் யாருமே இல்லை, தனியாக காட்சியளிக்கிறார். மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலமாக அமையுதுன்றதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த திருத்தலத்துடைய வரலாறுலாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பிரமிப்பாக இருக்கும். இந்த பகுதியை சார்ந்தவர் யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னாக்கா இதனுடைய வரலாறு எனக்கு தெரிஞ்சது இதுதான். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் முதலில் பார்க்குற நபர்கள் யாராவது இந்த வீடியோ முதலில் பார்க்குற நபர்கள் யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் ANITHA TV subscribe பண்ணாதான் உலகெங்கும் இருக்கக்கூடிய திருத்தலங்களின் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
காந்தி.
காந்தி. காந்தி. எத்தனை நாட்களாக எத்தனை ஆண்டுகளாக இந்த திருத்தலத்துக்கு வரீங்க சார்?
நாங்கள் வாரம் வாரம் வரோம்.
வாரம் வாரம் வரீங்க.
வாரம் வாரம் வரோம். இது வந்து தெய்வ 10 வருஷம் காலமாக வந்து போயின்னு இருக்கிறோம்.
நான் வரேன் சார், 10 வருஷமா நாங்கள் இந்த பக்கம் வந்து போயிடுவோம்.
சத்தமாக சொல்.
அதாவது வந்து சக்தி வாய்ந்த பெருமாள். நாங்கள் இங்கே போகும்போது கண்ணமங்கலம் போவோம். போகும்போது இடையில வணங்கிட்டு நாங்கள் போய் வரும்போதெல்லாம் வணங்கிட்டு போயின்னே இருப்போம்.
இந்த ரோட்டை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் வணங்குவீங்க.
ஆமாம் சார்.
ரோட்டு கிராஸ் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் வணங்கிட்டு தான் போவோம்.
அதாவது சார், இதனுடைய வரலாறுலாம் கொஞ்சம் கேட்கும்போது நமக்கே கொஞ்சம் பிரமிப்பாக இருக்குது. இது உண்மையா? இது
ஆமாம், உண்மை, கண்டிப்பாக உண்மை.
ஆமாங்க சார்.
சக்தி வாய்ந்த தெய்வம். இப்போ இன்னும் பிரபலமாகி வந்துன்னே ஜனங்க வந்துன்னே இருக்கிறாங்க.
சனிக்கிழமைனா வராங்க,
சனிக்கிழமைனா வந்துன்னே இருக்கிறாங்க.
சனிக்கிழமைனா இந்த வெங்கடேச பெருமாளை வணங்கத்துக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க.
மக்கள் தொடர்ச்சியாக வராங்க.
கூட்டமாக வருது அதிகமாக.
வராதுன்னா இப்போ தொடர்ச்சியாக சக்தி வாய்ந்த தெய்வன்றதுனால வணங்கிறதுனால இப்போ சக்தி வாய்ந்த காடு
ஆனால் இது வந்து நடு காட்டுக்குள்ளே இருக்குது. நமக்கே வரத்துக்கு கொஞ்சம் அச்சமாக இருக்க மாதிரி இருக்குது.
அச்சமாக இருக்குது. நடு காடு தான். எந்த ஒரு பிரச்சனை இந்த 5 மணிக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத வந்து வணங்கிட்டு போகிறாங்க.
சாயங்காலமாக தான் சார் வருவாங்க, ஒரு 5 மணிக்கு மேலே தான் வருவாங்க.
நடு காடு, சுற்றி மலை.
அதான் சுற்றி மலை, நடுவில் வெங்கடேச பெருமாள் காட்சியளிக்கிறார். இவர் எந்த மாதிரியான அற்புதங்கள்லாம் இந்த இடத்துல நிகழ்த்தியிருக்கார்?
என்ன சார், நம்ம எது நினைக்கிறோமோ அது வந்து நம்மளுக்கு நடக்குது.
அதாவது வந்து நல்ல ஒரு மூலிகை சக்தி இது, இயற்கையான இது, நம்ம நினச்சது நடக்குது. ஒரு சக்தி வாய்ந்த இது. எந்த ஒரு 11 கிலோமீட்டருக்கு இது வந்து காடாக தான் இருக்குது.
11 கிலோமீட்டர் காடு சென்ட்ரா இவர் காட்சியளிக்கிறார்.
11 கிலோமீட்டர் காடு சென்டரை பெருமாள் காட்சி அளிக்கிறாரு. ஆனால் நல்ல தெய்வ சக்தி வந்து
நிறைய வாகனங்கள்லாம் பழுதாச்சு. முன்னெல்லாம் இந்த அம்மன், இந்த வெங்கடாஜல பெருமாள் வந்து வெளி வர்றதுக்கு முன்னே நிறைய வாகனங்கள் இந்த இடத்துல வந்து பழுதா நின்றுடும்.
பைதா
ஏகப்பட்ட ப்ராப்ளம், வண்டியே போகாது.
போகாது. ஆனால் வந்து இப்போ வந்து நல்லா வணங்கிட்டு இங்கே நின்று வணங்கிட்டு போகிறதுனால இது ஒரு மகிமை இருக்குதான்ட்டு மொத்த பேரும் நின்று வணங்கிட்டு போகணும்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் ரொம்ப நன்றிங்க. இந்த வெங்கடாச்சல பெருமாள் ஆலயத்தின் அருகிலேயே அழகாகவும் ஆக்ரோஷமாகவும் வீரமாகவும் சிரிப்பாகவும் காட்சியளிக்கிற நம் பின்புறம் அமைந்திருக்கிற முனீஸ்வரன், நிறைய வீடுகளுக்கு குலதெய்வமாக காட்சியளிக்கிறார் முனீஸ்வரன். நிறைய குடும்பங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிற வெங்கடாஜல கணபதி, நிறைய நபர்களுக்கு குலதெய்வமாக காட்சியளிக்கிற காளியம்மாள், இப்படி அனைவருமே வந்து அருகில் அருகிலே இருப்பதால் மக்கள் கூட்டம் இங்கு எப்போதும் வந்து மக்கள் இந்த கோவிலை சுற்றி வந்துட்டே இருக்காங்க. காட்டு பகுதியில் இருக்கே அப்படின்ற ஒரு அச்சம்லாம் எதுவுமே வேண்டாம். நாம் ஆண்டவன் மீது பாரத்தை போட்டு நம்ம நேராக இந்த தலத்துக்கு வந்தால் கண்டிப்பாக நம்மளுடைய குறைகள் நீங்குது. அதுதான் இந்த கோவிலுடைய ரொம்ப சிறப்பம்சமே. சக்தி வாய்ந்த இந்த ஸ்தலம், சக்தி வாய்ந்த ஸ்தலத்தில் சக்தி வாய்ந்த அம்மன்கள். ஒரு பக்கம் காளியம்மா, ஒரு பக்கம் வெங்கடாஜல கணபதி, ஒரு பக்கம் முனீஸ்வரன். இப்படி மூன்று திருத்தலங்களும் ஒரே இடத்தில் அமைந்து அழகாகவும் அற்புதமாகவும் ஆச்சரியமாகவும் சக்தி மிக்க ஒரு இடமாக இந்த இடம் திகழுதுங்க. ஒரே திருத்தலத்தில், அதாவது வந்து ஒரே இடத்துல காளியம்மாவும் இருக்காங்க, முனீஸ்வரனும் இருக்காங்க, வெங்கடாஜல பெருமாளும் இருக்காங்க. நாம் வந்து இரண்டு திருத்தலங்களை பார்த்துட்டு இப்போ மூன்றாவதாக காளியம்மனை நோக்கி நாம் போகிறோம். இப்போது ஒரு அம்மா ஒருத்தர் போகிறாங்க இல்லையா, காளியம்மாவை வணங்கத்துக்காக தான் போகிறாங்க. வாங்க. இந்த திருத்தலத்தில் நாகாத்தம்மா காளியம்மா அற்புதமாக மக்களுக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. அந்த கண்குள்ளா காட்சி தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய நபர்கள் நேரில் வரக்கூட முடியாத நபர்கள் இந்த திருத்தலத்தில் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தே நீங்கள் வந்து வணங்கிக்கலாம். அருள் வரக்கூடியவர்கள் அருகிலேயே அவர்களுடைய பேரண்ட்ஸோ இல்லை கணவன்மார்களோ இல்லை தாய் தந்தையரோ கூடவே இருங்க. சக்தி வாய்ந்த இந்த நாகாத்தம்மாவை மூலவரை காணும்போது கண்டிப்பாக பக்தி பரவசத்தில் அருள் வரக்கூடிய நிகழ்வுகள் நிறைய இருக்குது. ANITHA TV பிரத்யேகமாக அனைத்து கோவில்களிலும் இதுவரை வந்து நாம் பதிவு செய்த அனைத்து வீடியோக்களிலும் மூலவர்களை அனைத்து வீடியோக்களையும் நாங்கள் வந்து காமிச்சிருப்போம். அந்தந்த திருத்தலத்துடைய மூலவர்களை எனக்கு நாங்கள் சக்தி, அதாவது அம்மனிடம் அருள் வாங்கிவிட்டு தான் நாங்கள் வீடியோவே எடுக்க ஆரம்பிக்கிறோம். பர்மிஷன் கொடுத்தா தான் ஒரு தளத்தில் போயிட்டு வீடியோவை நாங்கள் எடுப்போம். அது நிர்வாகத்தினோட பர்மிஷன் வாங்கணும், அம்மனிடம் அந்தந்த அம்மனிடம் பர்மிஷன் வாங்கி தான் நாங்கள் வந்து வீடியோவே எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது எங்களுக்கு அது ஆண்டவன் கொடுத்த அருளோ என்னன்னு எங்களுக்கு தெரியாது. அனைத்து தலங்களும் மூலவர்களை அற்புதமாக நான் உங்களுக்கு வந்து பதிவு செய்கிறேன். அதில் நான் சொல்லிட்டு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். சந்தோஷமாகவும் மக்களுக்கு ஆக்ரோஷமாகவும் பாம்பின் 5 தலை பாம்புகளுடன் கொடையாக நின்று கீழ் நின்று மக்களுக்கு பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார் இந்த நாகாத்தம்மன் என்கின்ற காளியம்மா. வருடா வருடம் ஆடி மாதங்களில் மிகப்பெரிய திருவிழாக்கள் இந்த இடத்துல வந்து நடத்துகிறாங்க. VENGADESAPERUMAL ஆலயம் இருப்பதால ரொம்ப புகழ்பெற்ற ஆலயம், ரொம்ப வரலாற்றில் இடம் பிடித்த ஆலயம் என்பதற்காக இந்த இடத்துல புரட்டாசி
மூணாவது சாமி
மாதங்களில் மூன்றாவது சனிக்கிழமை இந்த இடத்துல வந்து ரொம்ப விசேஷமா வந்து பூஜை செய்து புனஸ்காரம் செய்து அம்மனுக்கு நாகாத்தம்மன், வெங்கடாசல பெருமாள், முனீஸ்வரனுக்கு இந்த இடத்துல வந்து படையலிட்டு பக்தர்களுக்கு உணவும் வழங்குறாங்க, அன்னதானம் வழங்குறாங்க.
பெரிய திருவிழா அன்னதான்.
அந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற இந்த ஸ்தலம் காடுகள் சூழப்பட்டு, மலைகள் சூழப்பட்டு, மரங்கள் சூழப்பட்டு, இயற்கையால் சூழப்பட்டு, இயற்கையால் கொஞ்சி கொலாவுகின்ற இடத்திலே இந்த மூன்று அம்மன்களும் இருப்பதால் ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்தலமாக இந்த இடம் வந்து விளங்குது. இந்த சக்தி வாய்ந்த ஸ்தலத்தை பிரத்யேகமாக நாங்கள் உங்கள் கண்முன்னே காட்டுகிறோம். பக்தர்கள் தங்கள் குறைகளை பாருங்க. இந்த மரம் இது ஐயா, இது என்ன மரம் ஐயா? கலரி விதி.
கலரி வீதி.
கலரி விதி மரமா இந்த மரம் வந்து இது வந்து தலை விருட்சமா இந்த இடத்துல வந்து விளங்குது. பாருங்க, கலரி விதி. ஆல்ரெடி வந்து நம்ம செங்காநத்தம் மலையில ஒரு அற்புதமான ஒரு தலை விருட்ச மரம் பார்த்தோம். அந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொடி மரம் தான். பல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னு இருந்த மரம். ஆனால் அது மரம் இல்லை, செடி என்ன, சேம் அதே போல தான் இருக்குது. இதனுடைய இலை பாருங்க, கலரி விதி மரம் இலை. ரொம்ப வந்து இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஓகே, இந்த இடத்துல மக்கள்லாம் தங்கள் குறைகளை நீக்குவதற்காக இந்த இடத்துல வணங்கிட்டு தங்கள் குறைகளை வந்து ஒரு துணியால் கட்டிட்டு போகிறாங்க, ஒரு கயிறால் கட்டிட்டு போகிறாங்க. அந்த குறைகளை இந்த நாகாத்தம்மன் என்கின்ற காளியம்மாள் வந்து நீக்கிட்டு போகிறாங்க.
வீட்டில் கஷ்டம், நிலத்துல கஷ்டம், ஆடு மாடுகள்லாம் இந்த இடத்துல சுற்றி விவசாயன்றதால மாடுகள் நல்லா பால் கறக்கணும், விவசாய பூமி நல்லா செழிக்கணுன்ற என்பதற்காக நிறைய விவசாயிகள் நிறைய வந்து வணங்கிட்டு போகிறாங்க. அதை நான் கண்கூட நிறைய பார்த்துருக்கோம்.
கல்யாணம் ஆனவங்க புது புடவை கட்டிட்டு வந்து அந்த முந்தானை கிழிச்சி கட்டிட்டு போகிறாங்க கல்.
இதுவா அது?
ஆமாம், அதை சொல்லு. கல்யாணம் ஆனவங்க குழந்தை வர வேண்டி அவங்க
கல்யாணம் ஆனவங்க வந்து குழந்தை வர வேண்டி அது முன்னாடி
ஓ, கல்யாணம் ஆகணுங்க.
புது கட்டிட்டு வர புது புடவையே கிழிச்சி
கல் கட்டி
ஆ
அந்த முன்னாடி கிழிச்சி அதில் கல் கட்டி வணங்கிட்டு போகிறாங்க.
அந்த ஓ, அதனால தான் இந்த இது கட்டுறது.
அப்படியே குழந்தை வரும் உடனே. ஆமாம், உடனே குழந்தை பிறக்குது.
அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம் இது.
சக்தி வாய்ந்த. ஆமாம், தெரியும் ஐயா. அதனால.
பாருங்க, அந்த அளவுக்கு வந்து ஒரு சக்தி வாய்ந்த தலத்தில் இன்று உங்கள் கண்முன்னே கொண்டு வந்த காண்பதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அற்புதமான வீடியோ நீங்கள் பார்த்தீங்க. இந்த Anitha TV யின் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடித்தவங்க வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல எனக்கா வந்து இது பிடிக்குது பிடிக்கல, வாய்ஸ் கேட்குது கேட்கல, அப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். பிடிக்காதவங்க டிஸ்லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதையும் வந்து நாங்கள் வரவேற்கிறோம். நாளை இன்னொரு அழகான திருத்தலத்திலிருந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.